தேவஜனமே, உங்கள் யாவரையும் மீண்டும் நற்செய்தியின் சத்தம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய நாளில் நாம் கடந்த பகுதியின் தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நம் சேனலில் பதிவிடும் பதிவுகளை பாருங்கள். நம்முடைய பதிவுகளை உங்களுக்கு பிடித்தமான நபர்களுக்கும் அனுப்புங்கள். அவர்களும் வேதத்தை பற்றி அறிந்து கொள்ளட்டும். கடந்த பகுதியிலே ராகேல் தன்னுடைய அத்தை மகன் தன்னை தேடி வந்தான் என்று அறிந்த பிறகு அந்த மகிழ்ச்சியை தன் தந்தைக்கு சொல்லும்படியாக ஓடினாள். தந்தைக்கும் அதை அறிவித்தாள். தன்னுடைய சகோதரியின் மகன் இவ்வளவு தூரம் வந்தான் என்று அறிந்த லாபானும் யாக்கோபிற்கு எதிர்கொண்டு ஓடி அவனை கட்டி அணைத்து தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்தினான். மட்டுமின்றி பாசத்தினால் அவனை கட்டிக்கொண்டு முத்தம் செய்து தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போனான். அவன் தன் காரியங்களை எல்லாம் விவரமாய் லாபானுக்கு சொன்னான். அப்பொழுது லாபான், நீ என் எலும்பும் என் மாம்சமுமானவன் என்றான். ஒரு மாதம் வரை யாக்கோபு அவனிடத்தில் தங்கினான். யாக்கோபு தன்னுடைய பெற்றோரிடத்தில் வளர்கிற பொழுது தன் சகோதரனைப் போல அவன் காட்டுக்கு சென்று வேட்டையாடுவதும் வீர தீர செயல்களில் பழக்கம் இல்லாதவனாகவும் எப்பொழுதும் தன் தாயை மையமாக சுற்றி வளர்ந்தவனானபடியால் தன் தாய் யாக்கோபின் மீது பெரும் அன்பின் மிகுதியால் இளையவனை விட்டு கொடுக்க முடியாமையினாலே ஈசாக்கின் ஆசீர்வாதம் பெற தாயின் தயவு பெரும்பங்காய் இருந்தது. தன் தாயையை மையமாக சுற்றி வளர்ந்த யாக்கோபிற்கு முழு முதல் ஆதாரம் இப்பொழுது தன்னுடைய தாய்மாமனான லாபான் என்பதனால் தாயின் வார்த்தையை மனதில் சுமந்தவனாய் மாமாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அங்கேயே இருந்து மாமன் மகளை மணந்து கொள்ளும்படியாய் ஆரானுக்கு வந்தான் என்பது நன்கு அறிந்ததே. மற்றும் தன்னுடைய அண்ணனின் கண்களுக்கு மறைவாய் வாழ்ந்தான். யாக்கோபை காப்பாற்ற இளையவனை எங்கு அனுப்பினார்கள் என்பதையும் ஏசாவிற்கு மறைவாய் வைத்தார்கள். லாபான் யாக்கோபிடம், நீ என் எலும்பும் என் மாம்சமானவன் என்றான். யாக்கோபும் மாமன் வீட்டில் இருந்து மாமனுக்கு உதவியாய் குடும்பத்தில் இருந்தான். தண்ணீரும் பயிரும் ஆடுகளும் கிணறும் இருப்பதால் அடிப்படை வேலை என்பது விவசாயமும் ஆடு மேய்ப்பதுமே. நாட்களை செழுமையாய் கடந்து செல்ல விவசாயமும் ஆடு மேய்க்கிறதும் ஒரு நல்ல வேலை என்பதால் யாக்கோபு முழு மனதாய் லாபானுக்கு ஊழியம் செய்து தன்னுடைய வருங்கால மனைவியை அடைய அவன் லாபானுக்கு செய்த ஊழியம் லாபானின் பொருளாதாரத்தை மேம்படுத்தியது. யாக்கோபு உண்மையும் உத்தமனாய் வாழக்கூடிய தேவ மனுஷனாய் இருந்ததால் அவனிடத்தில் பொய்யும் புரட்டும் இல்லாமல் உண்மையாய் உழைத்து லாபானுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தியதால் மாமன் வருங்கால மருமகனிடம் யாக்கோபு தன்னிடம் வந்து ஒரு மாதம் கழித்த பின்பு, நீ என்னுடைய மருமகனாய் இருப்பதினால் நீ எனக்கு சும்மா வேலை செய்யலாமா? சம்பளம் எவ்வளவு கேட்கிறாய் சொல் என்று யாக்கோபிடம் கேட்கிறான். லாபானுக்கு இரண்டு குமாரத்திகள் இருந்தார்கள். மூத்தவள் பெயர் லேயாள், இளையவள் பெயர் ராகேல். லேயாள் அவளுடைய பார்வை கூச்ச பார்வையாக இருந்தது. கூச்ச பார்வை என்றால் காகத்திற்கு ஒத்த பார்வையாக. எப்படி ஒரு காகம் ஒருவரை பார்க்குமோ அதுபோல் பார்க்கிற பார்வை. ஆனால் இளையவளோ ரூபவதியாக இருந்தாள். யாக்கோபும் இளையவளாகிய ரூபவதியை நேசித்தான். அவளை மனதில் நினைத்து இருந்ததால் மாமனிடம், நான் உம்முடைய இளைய மகளை மணந்து கொள்ளும்படி உம்மிடத்தில் ஏழு வருடம் வேலை செய்கிறேன் என்றான். அதற்கு லாபான், என் மகளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிலும் என் மகளை உனக்கு கொடுப்பது உத்தமம். ஆகவே என்னோடே நீ இருந்து என் மகளை மணந்து கொள்ளும்படியாக நீ கொடுத்த வார்த்தையின்படி ஏழு வருஷம் என்னிடம் ஊழியம் செய் என்றான். தனக்கு பிடித்த பெண்ணுக்காக செய்யும் எந்த கடினமான வேலையும் கடினம் அல்ல, அதுவே மனதிற்கு லேசான காரியம். ஆம், யாக்கோபும் தன் இருதயத்திற்கு ஏற்றவளாக எண்ணி அவளை மனதில் சுமக்க நினைத்தானோ, லாபானிடம் லாபானுக்காக மூலதனமாக வைத்த தன்னுடைய உழைப்பும் பாடுகளும் லேசானதால் அந்த ஏழு வருஷம் யாக்கோபிற்கு ஏழு நாட்களைப் போல் கடந்து சென்றது என்கிறான். தாயின் மீது வைத்த மிகுந்த அன்பினால் தன்னுடைய தாயை சுற்றி சுற்றி வளர்ந்தானோ, தனக்கு வரப்போகிற தாரத்திற்காக லாபானிடம் ஏழு வருடம் கடினமாக உழைத்தவன் யாக்கோபு என்பது குறிப்பிடத்தக்கது. யாக்கோபு லாபானிடம் தான் கொடுத்த வாக்கின்படி ராகேலுக்காக ஏழு வருஷம் அவனிடத்தில் ஊழியனாக இருந்து தன் தாய்மாமனிடம் ஏழு வருஷம் நான் சொன்ன வாக்கின் பிரகாரம் உம்மோடு இருந்து உமக்கு வேலை செய்தேன், நீர் எனக்கு கொடுத்த வாக்கின் பிரகாரமாக உம்முடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடும் என்று கேட்கிறான். அப்பொழுது லாபான் அவன் வாழும் அவ்விடத்தில் இருக்கின்ற எல்லா பெரியோர்களையும் அழைத்து அவனிடத்தில் வந்த எல்லா மனுஷருக்கும் விருந்து கொடுத்து மகிழ்வித்து தன்னுடைய மகளை யாக்கோபிற்கு திருமணம் செய்து வைத்தான். அப்படியென்றால் தன் மகளை அழைத்து கொண்டு மருமகனின் கைகளில் தன்னுடைய மகளின் கையை சேர்த்து அறைக்குள் அனுப்பினான். மணமகளின் முகம் தெரியாத விதமாக முக்காடு அணியவித்து மருமகனிடம் அறைக்குள் அனுப்புவார்கள். இது பண்டைய கால திருமண முறைகளில் ஒன்றாகும் என்பது அநேகரும் அறிந்ததே. அன்றைய இரவில் லாபானின் மகளும் யாக்கோபும் புருஷனும் மனைவியானார்கள். மறுநாள் பொழுது விடிந்தது, கிழக்கும் வெளுத்தது. மாமனின் சித்தி வேலையும் வெளிச்சத்திற்குள் வந்தது. ஆம், யாக்கோபு ஏமாற்றப்பட்டான் என்பதை அறிந்து அவன் மனமும் உடைந்து போனான். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த பதிவிலே அடுத்து என்ன என்பதை நாம் கவனிப்போம். வரும் வரலாற்று உண்மை சம்பவங்களை கவனிப்போம். நம்முடைய பக்தி வைராக்கியத்திற்கு எது உகந்ததோ அதை நாம் எடுத்துக்கொள்வோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அது கிரியைகளால் மட்டுமே கூடும் என்பதால் கர்த்தரின் வார்த்தைகளில் நிலைத்திருப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.